அனைவருக்கும் வணக்கங்க. இது எங்கள் மாடி தோட்டத்தில் விளைந்த அரோ ரோட்டுங்க. அந்த காலத்தில் நம்மளுக்கு வயிற்று வலியோ இல்லை டிசென்ட்ரியோ வரும்போது நம்ம வீட்டில் இது ஒன்று தாங்க மருந்தாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப சுலபமாக வளர்க்கலாங்க. ஒரு சின்ன கிழங்கு நட்டு வச்சா போதுங்க, இல்லை ஒரு சின்ன செடி இருந்தால் போதுங்க, நல்லா வளர்ந்து நல்லா பலன் கொடுக்குங்க. ஒரு கிலோ கிட்ட நம்ம அறுவடை பண்ணலாம். இதை வந்து நம்ம அறுவடை பண்ண அப்புறம் மேல் தோலை நீக்கிட்டு நல்லா துண்டு துண்டாக வெயிலில் காய வச்சு நம்ம அதை பவுட்ரு பண்ணி மிக்சியில் ஜலிச்சு வச்சுக்கலாங்க. இல்லைன்னா அதை வந்து பால் மாதிரி எடுத்து தெளிய வச்சு அதையும் வந்து பிழிஞ்சு பவுட்ராக்கலாம். இதில் நம்ம வந்து பலவிதமான கஞ்சி செய்யலாம், அல்வா செய்யலாம், அவிச்சும் நம்ம சாப்பிட்லாங்க. ஒரு சின்ன தொட்டியில் எங்களுக்கு ஒரு கிலோ கிட்ட கிடச்சிருக்குங்க. நீங்களும் வந்து முயற்சி பண்ணி இதை வந்து வீட்டிலையே விளைவிச்சு பலன் பெறணுங்க. எல்லாருக்கும் நன்றி.